இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மதுரைய ஜெயிச்சா 39-ஐயும் ஜெயிக்கலாம். கைகொடுக்குமா சென்டிமெண்ட்? வெங்கடேசன் விசஸ் சரவணன். மதுரை யார் கையில்? கள நிலவரம் சொல்லும் ரகசியம். மதுரை பாராளுமன்ற தேர்தல் களம் தமிழ்நாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்தது. இங்கு யார் வெற்றி பெறுகிறார்களோ அந்த கூட்டணிதான் தமிழ்நாட்டில் அதிக இடங்களில் வெற்றி வாகை சூடும் என்ற சென்டிமெண்ட் உண்டு. மதுரை பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் மார்க்சிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசன் கடந்த முறை அதிமுக ராஜ் சத்தியனை 1,39,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரது கொரோனா கால செயல்பாடுகள், டெல்லி பாராளுமன்றத்தில் அவரது வாதம், கீழடி முதல் மக்கள் நல பிரச்சனைகளில் அவர் காட்டும் அக்கறை வரை அனைத்து கட்சியினரையும் திரும்பி பார்க்க வைத்தது. ஆனால் அழகிரிக்கு பிறகு திமுகவுக்கு மதுரை எம்பி வாய்ப்பு கிடைக்காமலேயே இருப்பது கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்களுக்கு ஏமாற்றம் அளிப்பதாக இருக்கிறது. இந்த முறை மதுரையை திமுகவுக்கு ஒதுக்க வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கினர். தொகுதியில் எந்த பகுதியில் வாக்கு குறைகிறதோ அப்பகுதியின் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்படும் என்று முதல்வர் எச்சரித்திருப்பதால் கட்சி பொறுப்பாளர்கள் களத்தை சூடுபிடிக்க வைக்கிறார்கள். தவிரவும் மதுரையில் உதயசூரியன் பிரச்சாரத்தில் திரண்ட கூட்டம் கூட்டணிக்கு நம்பிக்கையை அதிகரித்திருக்கிறது. இவருக்கு அடுத்த இடத்தில் தன் பண பலத்தால் பின்னாலே விரட்டி வருகிறார் அதிமுகவின் டாக்டர் சரவணன். வழக்கமாக மதுரையில் எப்போதும் எம்பி சீட் யாருக்கு என திமுக அதிமுகவில் கடும் போட்டி நடக்கும். மதுரை மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, உதயகுமார் வீடுகளில் தொண்டர்கள் கூட்டம் அலைமோதும். ஆனால் இம்முறை அப்படி ஒரு பரபரப்பு நிகழ்வுகள் எதுவும் நடைபெறவில்லை. 3 மாவட்ட செயலாளர்களுக்கும் தங்களது வாரிசுகளுக்கோ வேண்டியவர்களுக்கோ சீட் கேட்டு தலைமைக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. இதுகுறித்து யாரிடம் கேட்டாலும் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. போன முறை ராஜன் செல்லப்பா மகன் சத்யன் என்று தோற்று போனார். இந்த முறை தேர்தல் அறிவிப்பு வந்த அடுத்த நாளே அதிமுக தலைவர் எடப்பாடி டாக்டர் சரவணனை மதுரை பாராளுமன்ற வேட்பாளராக அறிவிக்க பெரும் உற்சாகத்தோடு களத்தில் பம்பரமாக சுழன்று வட்டம், ஒன்றியம், மாவட்ட தலைவர்களை நேரில் சென்று பார்த்து அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து தனக்கு ஆதரவான மனநிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்.
அதிமுகவின் 10 ஆண்டு கால ஆட்சியில் நிறைவேற்றிய திட்டங்களை கூறி வாக்கு கேட்போம். குறிப்பாக மதுரைக்கு 8000 கோடியில் செய்யப்பட்டுள்ள திட்டங்களை கூறி மக்களிடம் வாக்கு கேட்போம். திமுகவின் 33 மாத கால ஆட்சியில் கொடுக்கப்பட்ட பொய்யான வாக்குறுதிகளால் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். சு வெங்கடேசன் மக்களை சந்திப்பதே இல்லை. ஒரு ட்விட்டர் அரசியல்வாதியாக மட்டுமே செயல்பட்டு வருகிறார். இவரை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றார் டாக்டர் சரவணன் உற்சாகமாக. வேட்பாளர் ராம சீனிவாசனுக்கும் மதுரை மாவட்ட செயலாளரான சுசீந்திரனுக்கும் ஏழாம் பொருத்தம். அதனால்தான் மதுரையே வேண்டாம் என்று 2 வருடங்களுக்கு முன்பே விருதுநகரில் தேர்தல் வேலையை ஆரம்பித்து விட்டார். விருதுநகர் கொடுப்பதாக டெல்லி தலைமை உறுதி அளித்திருந்ததால் சுவர் விளம்பரம் வரை முழுமையாக பண்ணியிருந்தார். இந்த நிலையில் திடீரென ராதிகா சரத்குமாருக்காக இவரை கலட்டிவிட்டனர். மதுரையை பொறுத்தவரை பூத் கமிட்டியில் பூத்திற்கு 2 நபர் என்று 1924 பூத் கமிட்டி நியமித்து ஒழுங்காக வேலை செய்கிறார்களா என்று கண்காணிக்க RSS அமைப்பிலிருந்து சக்தி கேந்திரா என்ற விங் ஏற்படுத்தி 5 பூத் கமிட்டிக்கு ஒரு பொறுப்பாளர் என்று நியமித்து இவர்கள் மூலம் கட்சிக்காரர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூட்டணி பலம் இல்லாதது, சொந்த கட்சியினரின் ஒத்துழைப்பு இல்லாதது என தடுமாற்றம் தெரிகிறது. சௌராஷ்டிரா சமூகத்தின் 65,000 வாக்குகள் பெரும்பாலும் பாஜகவுக்கு தான் என்று பேச்சு இருந்தாலும் சௌராஷ்டிரா சமூகத்தைச் சேர்ந்த மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மகாலட்சுமி டெல்லியில் 6 மாதமாக முகாமிட்டு அவருக்கு சீட் கிடைக்காதது அந்த சமூகத்தினரின் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக வேட்பாளர் ராம சீனிவாசன் கூறுகையில், திமுக அதிமுக அல்லாத புதிய அரசியல் அதிசயம் மதுரையில் நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி அலை வீச தொடங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் செய்த சாதனை என்பது கீழடியில் நடிகர் சூர்யா ஜோதிகாவை வைத்து படப்பிடிப்பு நடத்தியதுதான். பாஜகவில் எந்தவித அதிருப்தியும் இல்லை. இந்த முறை திராவிட கட்சிகள் அதிர்ச்சியடையும்படி தேர்தலில் மக்கள் திருப்பத்தை ஏற்படுத்துவார்கள் என்றார். நாம் தமிழர் சார்பாக யாதவா கல்லூரி பேராசிரியரான சத்யாதேவி மோகன் நிறுத்தப்பட்டிருக்கிறார். கோனார் சமூகத்தைச் சேர்ந்த இவர் பரவலாக அறியப்படாதவர் என்பதே பின்னடைவுதான். தற்போதைய நிலவரத்தின்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சு வெங்கடேசனின் வெற்றிக்காக திமுக தோள்தட்டி துணை நிற்கிறது. அதிமுக சரவணனோ பதிலுக்கு சளைக்காமல் வால் சுற்றுகிறார். பாஜகவோ இடையில் நுழைவதற்கான தருணத்தை எதிர்பார்த்து நிற்கிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.